ராஜபாளையத்தில் இரத்த வாடை, இரு காவலாளிகள் படுகொலை, கோவிலில் நடந்தது என்ன? கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல நாச்சடை தருத்தருளிய சுவாமி அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. அங்க உண்டியல திருடுறதுக்காக ஒரு கும்பல் இறங்கியிருக்காங்க. அங்க இரவு நேர காவலர்களா ஒரு இரண்டு பேர் பணி செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு பேரையும் உண்டியல் திருடுறதற்காக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறி இருக்கு. இதனாலேயே நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் அன்புமணி உள்ளிட்டோரும் கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்துல தென் மாவட்டங்கள்ல எத்தனையோ திருட்டு சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நார்மலான திருட்டு சம்பவங்கள் அந்த உண்டியலை திருடிட்டு ஓடிடுவாங்க. இங்க ஒரு இரண்டு மூத்த காவலாளிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நச்சாடை தருத்தருளிய சுவாமி திருக்கோவில் வந்து ராஜபாளையம் தேவஸ்தானம் அப்படின்ற இடத்துல இருக்கு. அந்த கோயில்ல எப்பவுமே அமைதியும் ஆன்மீக திறமையும் அதிகமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இரவு நேர காவல் பணிக்காக பேச்சிமுத்து அப்படின்ற நபரும் சங்கரபாண்டியன் அப்படின்ற நபரும் ரெண்டு பேருமே வறுமையில வாடக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கடவுளுக்காக தினசரி அந்த பணியில ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்துல தான் அவங்க குடும்பத்தையே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மாடசாமி அப்படின்ற நபர் காலை வேளையிலையும் இந்த இரண்டு நபர்களும் இரவு நேரங்கள்லையும் பாதுகாப்பு பணியில வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்றைக்கு நள்ளிரவுல என்ன ஆச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் கோவில்கள்ல பாதுகாப்பு பணியில ஈடு ஈடுபட்டுட்டு இருக்கும்போது ஒரு மர்ம நபர்கள் அந்த உண்டியலை உடைக்கிற சத்தம் கேட்டு அவங்க உயிருக்கும் துளியும் பயப்படாம அந்த திருடர்களை தாக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா திருடர்கள் எதற்கும் துணிந்தவர்களா இருக்கனால அவங்க கொஞ்சம் கூட இரக்கம் பார்க்காம அந்த ரெண்டு காவலாளிகளையும் கொலை செஞ்சிருக்காங்க. அந்த இன்னொரு காவலாளி சொன்ன இல்லையா, மாடசாமி அவர்கள் காலையில வழக்கம் போல இவங்க ரெண்டு பேரையும் ஷிஃப்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பலான்னு வந்து கோவிலை திறந்து பார்க்கும்போது தான் தெரியுது, கோவிலுக்குள்ள இந்த இரண்டு நபர்களும் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்துல கடந்திருக்கத மாடசாமி அவர்கள் கண்களால் பார்த்து அதற்கப்புறமா அறநிலைத்துறைக்கும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு உண்டியல் சேதமடைந்தும் அதற்குள்ள இருக்கக்கூடிய பணம் கையாடல் செய்யப்பட்டும் இருக்குது. இப்ப போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணையில இறங்கியிருக்காங்க. அதுல கோவில்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் மேல சந்தேக பார்வை வீசப்பட்டுள்ளது. மதுரை சரக டிஐஜி அபிநய்குமார் மற்றும் எஸ்பி கண்ணன் இவங்க ரெண்டு பேர்த்தோட தலைமையில தான் இந்த ஆரம்ப கட்ட விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த இரண்டு பேரோட உடல்களை கைப்பற்றி அந்த இரண்டு பேர்களோட உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக விருதுநகருக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோவில் அப்படின்றனால உண்டியல் மட்டும்தான் திருடு போயிருக்கா, இல்ல ஐம்பொன் சிலைகளோ இல்ல பழமை வாய்ந்த நகைகளோ காணாம போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம விருதுநகர் மாவட்டத்துல இருந்து மோப்ப நாய்களும் தடயவியல் அறிஞர்களையும் கோவிலுக்குள்ள இறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான செயல்கள்ல யார் ஈடுபட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவில்கள்ல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் ஆராய்ச்சி செஞ்சு துப்பு துலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லணும். இந்த விவகாரத்துல கோவில்ல இருக்கக்கூடிய கிளர்க் சக்திவேல் அப்படின்ற நபரையும் நாகராஜ், காளிராஜ் இந்த மூணு பேர் மேலையும் சந்தேகம் அதிகமா வலுத்திருக்கு. இவங்கள விசாரணையிலையும் வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அரங்கேறிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கொலை சம்பவங்களுக்கு திரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அன்புமணி அவர்களும் அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறது இல்லாம மக்கள் எப்படி ஒரு பயம் இல்லாமல் கோவிலுக்குள்ளேயும் மற்ற இடங்கள்லையும் உலாவுவதை இந்த திமுக அரசு பாதுகாப்பு இன்மை காரணம்தான் அப்படின்ற குற்றச்சாட்டையும் அவங்க சைட்ல இருந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கொலை செய்யப்பட்ட இரண்டு நபர்களுமே ஒரு ஏழை குடும்ப பின்னணியில இருக்காங்க. இவங்க பணத்தை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணி அவங்க உயிரை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிராம மக்களுமே அவங்களோட கண்ணீர்ல ஆழ்ந்திருக்காங்க, போராட்டத்திலையும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கொலை சம்பவம் குறித்து பெரிய அதிர்வலை ஏற்பட்டிருக்க காரணமா இது போன்ற பெரிய பெரிய கோவில்கள்லையும் காவல்துறை பாதுகாப்பு பணியில ஈடுபடுறவங்க மேல அதிகமான பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான கோரிக்கையும் வச்சிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம். இது மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.